அண்ணே, உங்களுக்கு அறிவோ அறிவுண்ணே.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா. ஏதோ என் கஷ்டகாலம் இந்த வரப்பட்டிக்காட்டுல வந்து பழனியப்பன் சைக்கிள் வீலுக்கு பெண்ட் எடுக்கிறேன். வீலா இது வில்லு மாதிரி இருக்கு.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இது எல்லாம் நீ போய் சொல்லணும்டா. ஆம்பளைங்கிட்ட சொல்லணுங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம ஊர் பொம்பளைங்கிட்ட போய் சொல்லணும். அம்மா, அக்கா, தங்கச்சி, அழகுராஜ் என்ன ஒரு கெட்டிக்காரரு, பெண்ட் எடுக்கிறதுல வீல் நிமித்துறதுல ஒரு வல்லவரு, அவர் ஒரு நல்லவரு, இப்படி எல்லாம் போய் சொல்லணும். டேய், நான் ஒரு சிற்பி மாதிரிடா. எப்படி செதுக்கிறேன் பாத்தியா? இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கிட்ட வந்தா நீ கடிச்சு போடுவேன். அப்படி இருந்து உன்னை ஏன் நான் சேர்த்து வச்சிருக்கேன்? இது எல்லாம் போய் சொல்ல வேண்டியதான்.
சொல்லிட்டேண்ணே,
ஏண்டா பல்லு விளக்கலையா?
விலகிட்டண்ணே.
அதான் இப்படி நாறுது. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்குனா இப்படி தான்டா.
அது போகட்டும். வீட்டுல ஒரு அழகான சம்சாரம் இருக்கும் போது வெளியில ஒரு 50 வயசுல ஒரு அம்மா புடிச்சிட்டீங்களாமே.
இது உனக்கு தெரிஞ்சு போச்சா? அடே, லவ்ஸுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது. எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம். இப்போ ஆலையில ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன, நுனிக்கரும்பா இருந்தா என்ன, நமக்கு வேண்டியது வெள்ளம் தானடா கோமடி தலையா.
ஆமா, அந்த அம்மா என்னமோ ஊமைன்னு கேள்விப்பட்டனே,
இருந்து போட்டு அதை பத்தி நமக்கு என்ன? அடே, கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குதாங்கிறதா நமக்கு முக்கியம்.
எப்படி முடிச்சீங்க?
வலை போட்டு புடிச்சோம். போடா கோமடி தலையா. அடே, பழம் பழுக்கலன்னாலும் இந்த ஆளினால் அழகுராஜா புகை போட்டு பழுக்க வச்சிருவான். இதெல்லாம் போய் ஊருக்குள்ள சொல்லு. அதுவும் குறிப்பா அம்மனியக்கா கிட்ட சொல்ற. அந்த கேரியர் எடு. உன்னை எல்லாம் நம்பி வைக்க முடியாதுப்பா.
ஏன அந்த ஊமை வீடு எங்க இருக்கு? விலாசம் விலாசம்.
அந்த தெரியுது பாரு ஒரு மரம்,
ஆமா, பாவி.
அங்க போய் கேளு. ஏ கிழவி, ஏன் அழற? விட்டுட்டு போன கிழவி அப்படியே போயிட்டானா?
என்ன ஆயிடுச்சு உனக்கு?
ஏன் கிழவி அழற?
என்னன்னு கேளுங்க.
இந்த தம்பி என்ன புஷ்பா புஷ்பான்னு கூப்பிட்ட உடனே ஓடி போன என் புருஷன் ஞாபகம் வந்துருச்சியா. அவர் அப்படித்தான் என்ன பிரியமா புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா,
நிறுத்து. உன் புருஷன் எப்படி கூப்பிடுவாரு?
புஷ்பு புஷ்பு கூப்பிடுவாரியா.
புஷ் புஷ்ஷுன்னு கூப்பிடுவாரா? அந்த கிழவி நல்லா சொல்ல சொல்லு. என் காதுல என்னமோ மாதிரி விழுது.
வா பாட்டி போலாம்.
யாரா ஓரம் கட்டுறவன்?
நான் தாங்க.
ஆட நீயா? பையில பாத்தியா? ஊருக்குள்ள வரும்போது வேட்டி சட்டை இல்லாம வந்தா இப்ப பேண்ட் சட்டை போட்டிருக்கான். போற போக்க பார்த்தா இன் பண்ணிருவான் போட்டிருக்கு. சீக்கிரமா இன் பண்ணிருங்கடா.
அவராவது புல் பேண்ட் ஓட்டிருக்கிறாரு, நீங்க ஆப்டோசர் தானே ஓட்டிருக்கிறீங்க.
நானாவது ஆஃப் ட்ரௌசர் போட்டிருக்கேன். ஊருக்குள்ள ரொம்ப பையன் குவார்டர் ட்ரௌசர் தாண்டி போட்டிருக்கான். ஏறுடி. தண்ணீர் சுடுவதென்ன, தரஞ்சரமாய் பாய்வதென்ன?
சரஞ்சரமாப்பா இதா சுத்த வேகரம் கட்ட மனுஷனா இருக்கிற பொம்பளை குடிக்கிறாங்களோ, இந்த பக்கம் நீ வரலாமா?
யாரு இந்த சொரூப் ராணிங்க? இவளுக்கெல்லாம் ஒரு பொம்பளைங்க. இவளுங்க குளிக்கிறத பாக்குறதுக்கு நாங்க சைக்கிள் எடுத்து அமுத்திட்டு வர்றோமாக்கு.
உன்னை பத்தி எனக்கு தெரியாது, நீ நான் குளிக்கலையே வந்து பாக்குற ஆளாச்சு. எங்க இந்த பக்கம் வந்ததுக்கு வேகரம் சொல்லுவாக்கல?
ஏன் காரணம் சொல்ல முடியாதாக்கு? எனக்கு ரொம்ப நாளா தண்ணியில சைக்கிள் விட்டு பார்க்கணும்னு ஆசை, அதான் விட்டேன். ஏ உங்ககிட்ட என்னங்கடி பேச்சு வேண்டி இருக்கு? வந்தமா பானை கழுவணுமா தண்ணி தூக்கணுமான்னு போனாங்கடி.
ஏமாராத்தா, இந்த தண்ணி எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா?
ஏனக்கா ஆருக்கு தெரியும், வேகரம் சொல்லி தெரிஞ்சுக்கிற.
எங்க ஊரு ஆலந்தர மேல வரதுனாலதான் இவ்வளவு ருசியா இருக்கு.
ஏன் சொல்ல மாட்டே? நீதான் பூலமேட்டுக்காரனை கல்யாணம் பண்ணவளாச்சு சொல்லாமையா இருப்ப. இன்னைக்கு சொல்றேன் தெரிஞ்சுக்க. இந்த தண்ணி எங்க ஊர் மாதம்பட்டி மேல வர்றதுனால தான் இவ்வளவு ருசியா இருக்கு. வேணா என் ரூட்கார கேட்டு பாரு. ஏனுங்க அங்க என்ன நாட்டா?
ஆமாண்டி, நீ பிறந்தது ஒரு ஊரு, அதுக்கு ஒரு பேரு, அது மேல வருதா இந்த ஆறு, அதனால இந்த தண்ணி ருசியா இருக்குதா? அடியே, நீ சொல்றதெல்லாம் காரணம் இல்ல. இந்த தண்ணி ருசியா இருக்கிறது காரணம் என்ன தெரியுமா? அங்க பாரு, 5 பவர் மோட்டர் திறந்து விட்ட மாதிரி சல்லுன்னு விடுறானுங்க.
ஏய் ஓடாத ஓடாத, எங்க வேணாலும் விட மாட்டேன், விடவே மாட்டேன். இரு, ஏய் விட மாட்டேன், நில்லு. எங்க ஓடுற? ஏய்
இருடா. ஏண்டா நாய் அடிக்கிற நாய?
பின்ன என்ன, கள்ள கண்டா நாயக்கான, நாயக்கண்டா கள்ள காணோம், ரெண்டும் சேர்ந்தாப்புல அடிச்சது, அடிச்சிட்டேன்.
உன்னையே நான் அடிக்கணும்னு ஊரெல்லாம் தேடிட்டு இருக்கிறேன், நீ நாய் அடிக்கிறியாண்டா பிசாசு தலையா? கல்லு இருக்கடா, இருடா. ஐயோ, ஒரு வீடு கட்டுற அளவு கல்ல மடியில கட்டி வச்சிருக்கானே. திரும்புடா.
ஏன் ஐயா ஐயா
நில்லு நில்லு நில்லு, நாய அடிச்சிருவேன் அடிச்சிருவேன். டேய் கருப்பு நாய, நில்றா நில்றா. டேய் இருங்க இருங்க, விடுங்க விடுங்க சார், விடுங்க விடுங்க.
இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க இருங்க. என்ன
பின்ன என்ன, கல்ல கண்டா இவனை காணோம், இவனை கண்டா கல்ல காணோம், ரெண்டுமே இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இவனை நான் இன்னைக்கு அடிக்காம விட மாட்டேன்.
ஐயோ, அப்படி கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. அந்த கல்லை எப்படி கொடுங்க.
நீங்க அடிக்க போறீங்களா?
ஆமாங்க, இத கொஞ்சம் பிடிக்கிறீங்களா?
அடிங்க என்ன. என்ன இது நம்ம கடை லைட் மாதிரி இருக்கு.
உங்களுக்கு தான்டா. ஏண்டா
என்ன
நேத்து 15 ரூபாய் என்கிட்ட வாங்கும்போது என்ன சொன்ன?
பத்துலன்னு சொன்ன?
எப்போ இதைத்தானடா சொல்லுவீங்க. பளிச்சுன்னு எரியும் சொன்னல, எரியலையாவா?
எரியலீங்களா?
ராத்திரி பூரா இருட்டுல உட்கார்ந்தது எனக்கு தான்டா தெரியும்.
உண்மையிலே எரியலீங்களா?
இப்ப நான் தான்டா உன்னை எரிய போறேன்.
அண்ணா அண்ணா, அம்மா, அக்கா, தங்கச்சி, பாட்டி பத்து பேரா, லைட்ல அடிக்காதீங்க.
அண்ணவா ஓடாதரா ஓடாதரா ஓடாத ஓட.
என்ன வேணா அடிங்க, லைட்ல அடிக்காதீங்க.
ஆஞ்சநேயா, யாருக்கும் பிரைஸ் விடப்படாது. அம்மா
எந்த பக்கம் வந்தா?
இந்த பக்கம் தான் வந்தேன்.
இந்த பக்கம் தானா? ஓ செட்டியாரே, இந்த கோமடி தலை இந்த பக்கம் வந்தானா ஐயா?
வள்ளியே,
ஏன் வரலன்னு கேளுங்க. அந்த கொள்ளையில ஓடவனே.
என்னம்மா சொன்ன?
நீ கோச்சுக்காத செட்டியாரே, ஒன்ன சொல்ல. அந்த கோமடி தலைய நான் சொன்னதா சொல்லி என் பொண்டாட்டி கிட்ட 5 ரூபாய் வாங்கிட்டு வந்துட்டான் திருட்டு ராஸ்கல். அந்த நாயை ஊருக்குள்ள வைக்காதீங்கன்னு உங்ககிட்ட எத்தனை தடவையா சொல்லியிருக்கேன், கேட்டீங்களா ஐயா?
அதுக்கு நான் என்னப்பா பண்றது?
இந்த மாதிரி திருட்டு காசெல்லாம் நீ தானே வாங்கி வைப்ப.
உங்ககிட்ட ஒரு 5 ரூபாய் இருக்குமா?
இருக்குது.
குடு.
இதான 5 ரூபாய்.
ஆமா, இது நம்ம நோட்டான்னு பாரு.
நம்மளுதே கொண்டாங்க இப்படி.
அப்புறம் அவன்டா நீ இதை அவன்கிட்ட வாங்கிக்க.
வாங்க வாங்க, சீக்கிரம் ஓடில வாங்க.
போட
அழகு ராஜா, அழகு ராஜா.
ஓ நிலவோடு வான்முகில் விளையாடுதே, இந்த பணம் கண்டு என் மனம் தடுமாறுதே. ஓய்,
கோடாலி தலையா, 5 ரூபாய அழகுராஜன் முண்டாட்டிட்ட ஏமாத்தி வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்ததாக அவன் வந்து என்கிட்ட இருந்து புடிங்கிட்டு போறான்.
இத உங்கள்கிட்ட வந்து சொன்னானா?
அப்படியா?
இத புடி, இத நீ அவன்கிட்ட போய் சொல்லு.
ஏய் கோடாலி, ஏய் கோடாலி.
வேலை வேலை வேலை.
ஏய், இங்க வா. வேற என்ன வியாபாரம் பண்ற? இங்க வா. ஊருக்கு புதுசா?
ஆமாங்க,
எதுக்காக வந்த?
வேலை வேலை.
இவன் என்ன ஏன் பூசுறான்? இங்க வா. நான் தான் இந்த ஊர் பண்ணையார் மகன்.
வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கம்.
வேலை.
உனக்கு ஒரு பிரமாதமான வேலை வாங்கி தரேன். ஆனா அதுக்கு நீச்சல் அடிக்க தெரிஞ்சிருக்கணுமே.
நீச்சல் தெரியாதுன்னு சொன்ன வேலை இல்லைன்னு சொல்லிடுவானோ? நீச்சல் தெரியும்.
பைய வையி, தரையில படுத்து நீச்சல் அடி. தரையில படுத்து நீச்சல் அடி.
என்னங்க, தண்ணியில தானுங்க நீச்சல் அடிக்க முடியும், இங்க எப்படிங்க?
உனக்கு வேலை வேணுமா வேணாமா?
வேணும் வேணும்.
ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெயமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே. ஆகா இன்ப நிலாவினிலே ஓஹோ ஜெயமே ஆடிடுதே விளையாடிடுதே. ஏய், தலை குனிஞ்சு என்ன பண்ற?
நான் உள் நீச்சல் அடிக்கிறேன், அது உங்களுக்கு தெரியாது.
போடா அலக்கிருக்கா.
நீங்களா?
ஏய் எந்திரா. ஏன்டா தரையில படுத்துட்டு நீச்சல் அடிக்கிற?
பண்ணையார் மகன் தான் தரையில நீச்சல் அடி வேலை வாங்கி தரேன்னு சொன்னார்.
பண்ணையாரு மகனா? யாரு யார் இந்த முள்ளம்பண்ணி தலைனா?
அதான் அவர்தான்.
இவெல்லாம் ஊருக்குள்ள அனாமுத்து அட்ரஸ் இல்லாத பையன். இவன் சொன்னான்னு தரையில படுத்துட்டு நீச்சல் அடிக்கிறியே, உனக்கு வேலை கிடைச்சிருமா? தண்ணியில நீச்சல் அடிக்கிறவனுக்கு இந்த ஊர்ல வேலை இல்ல. இங்க பார், இந்த ஊர்ல வேலையெல்லாம் கிடைக்காது, பேசாம ஊருக்கே ஓடி போயிரு. வந்துட்டானுங்க. ஏய் வாங்க. உன்னை பார்த்தா ஒரு மார்க்கமா தெரியற. என்ன படிச்சிருக்க?
10வது.
10வதா? படுத்துட்டு பெறலும் போதே நினைச்சேன், வேலை வேணும்னா பண்ணையார் வேணும். ஆனா பண்ணையாரு ஊர்ல இல்ல, வெளியூர் போயிருக்காரு. நாளைக்கு தான் வருவாரு. சரி, என் பின்னால வா. வந்து 2 சைக்கிளுக்கு பஞ்சர் ஓட்டு, அப்பதான் உங்களுக்கு எல்லாம் அறிவு வரும்.